Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நியூ இயர் வரப்போகுது, 2024 வரப்போகுது இல்லையா? இப்போ வந்து டிசம்பர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம எண்டில் இருக்கோம். நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், எண்டில் வந்து இந்த வருஷத்துல நமக்கு நடந்த நிறைய நல்ல விஷயத்துக்கு வந்து thank பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, ஸோ இந்த ஒரு வருஷத்துல உங்க லைஃப்ல என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு? ஏன் அப்படின்னா நம்மளோட மைண்ட் எப்பவுமே நல்லதை விட கெட்டதை தான் அதிகமா ஞாபகம் வச்சிருக்கோம். இந்த மாதிரியான பிராக்டிஸ் மூலமா தான் நம்ம திரும்ப நல்ல விஷயத்த ரீகால் பண்ணுவோம். திரும்ப அந்த நல்ல விஷயத்த ரீகால் பண்ணா மட்டும்தான் நம்ம பாசிட்டிவா மாறுவோம். நம்மள சுத்தி பாசிட்டிவான வைப்ரேஷன் உருவாகிறதுனால நல்லது ரிட்டர்ன் நமக்கு நடக்கும். ஆனா நம்ம தேவையில்லாத விஷயத்த நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாதது தானே நடக்கும் இல்லையா? அதனால இந்த வருஷம் 2023ல நடந்த நல்ல விஷயம் என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் வந்து சில கேள்விகள் உங்களை கேட்பேன், ஓகேவா? அந்த கேள்விக்கு ரிலேட்டடா 2023ல என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு நோட்டை எடுத்து எழுதி thank பண்ணலாம். இல்லையா நீங்க கமெண்ட்ல கூட டைப் பண்ணி போடலாம், ஓகேவா? சரி, ஸோ 2023ல உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள்ல நான் ஒண்ணு ஒண்ணா இப்ப கேட்கிறேன். ஓகே, நம்பர் 1, 2023ல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு புதுசா நடந்திருக்கும், புதுசா கிடைச்சிருக்கும். நீங்க ஆசைப்பட்டதா இருக்கலாம், இல்ல வந்து மிராக்கிளா நடந்த விஷயமா இருக்கலாம், இல்ல திடீர்னு நடந்ததா இருக்கலாம். ஓகேவா? புதுசா ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது பெருசோ சின்னதோ, அது வந்து ஒரு திங்ஸா இருக்கலாம், இல்ல ஹியூமன் பீயிங்கா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில நடந்த புது சம்பவமா இருக்கலாம், நீங்க போன இடம் புது பிளேஸா இருக்கலாம், எது வந்தாலும் ஓகே தான். புதுசா ஒரு விஷயம் உங்க லைஃப்ல இந்த 2023ல நடந்திருக்கு. அந்த விஷயம் இப்ப நினைச்சா கூட உங்களுக்கு வந்து அவ்வளவு ஹாப்பியா இருக்கு அப்படின்னா என்ன விஷயம் உங்க வாழ்க்கையில இந்த 2023ல புதுசா கிடைச்சிருக்கு? அதாவது அது வந்து இதுக்கு முன்னாடி நான் பெருசா அனுபவிச்சது இல்லை, ஆனா இந்த வாட்டி தான் எனக்கு அது ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் ஃபீல்னு வச்சுப்போமே, அந்த மாதிரியான ஒரு விஷயம், இல்ல ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இப்ப நடந்த விஷயம். சோ எதுவா வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? புதுசா ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க அப்படின்றத நோட்ல எழுதி thank பண்ணுங்க. அப்படி இல்லையா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நம்பர் 2, 2023ல நீங்க வந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கலாம், ஓகேவா? இந்த பொருள் வந்து 2023ல தான் வாங்கினேன், இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள், நீங்க ஆசைப்பட்டு வாங்கினது, எந்த பொருளா இருந்தாலும் ஓகே. ஸோ அது எந்த பொருள், அந்த பொருள் மூலமா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைச்சது, நீங்க அதை எப்படிலாம் என்ஜாய் பண்ணீங்க, ஸோ அப்படின்றத 2023ல நீங்க ஆசைப்பட்டு வாங்கின பொருள் என்ன அப்படின்னு அந்த பொருளுக்கு thank பண்ணி அந்த பொருள் மூலமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சது அப்படின்றதையும் நீங்க வந்து எழுதி அந்த பொருளுக்கு thank பண்ணலாம்.
Question number 3, 2023ல யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல, இவங்களால எனக்கு இந்த விஷயம் சக்சஸ் ஆச்சு, இல்ல இக்கட்டான சூழ்நிலையில இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ஸோ அந்த மாதிரி யாராவது ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த பர்சன் யாரு, அவங்க என்ன ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு என்ன வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்ற அந்த விஷயத்த ஃபுல்லா ஷேர் பண்ணி அந்த பர்சனுக்கு நீங்க thank பண்ணலாம். ஓகேவா? இது வந்து ஒரு பர்சனா இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம். நம்பர் 4, 2023ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது கொஞ்சம் கஷ்டமான சம்பவம் மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் என் லைஃப்ல முக்கியமான ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னா என்ன சம்பவம்? இப்ப நிறைய பேருக்கு நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கலாம். அது அப்ப வந்து உங்களுக்கு நெகட்டிவா இருந்திருக்கும். பட் இப்ப அதை நினைக்கும் போது அந்த நெகட்டிவால தான் அதுக்கப்புறம் என் லைஃப்ல இப்படி ஒரு மாற்றத்தை வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன், இவ்வளவு பெரிய சேஞ்சஸ் என் லைஃப்ல நடந்துச்சு அப்படின்னு ஒரு மோசமான சம்பவம் உங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சிருக்கும் இல்லையா, அது எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படின்றதை எழுதி இப்ப அதுல இருந்து என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்க வந்து கத்துக்கிட்டீங்க, என்ன மாதிரியான மாற்றம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற அந்த கிராட்டிடியூடை எழுதி thank பண்ணுங்க. ஓகே, நம்பர் 5, 2023ல Lawofattraction யூஸ் பண்ணி உங்க லைஃப்ல நடந்த சம்பவங்கள், அதிசயங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். இதை பயன்படுத்தி எனக்கு இது நடந்துருச்சு அப்படின்னா என்னெல்லாம் நீங்க Lawofattraction மூலமா அச்சீவ் பண்ணீங்க அப்படின்றதை எழுதி அந்த Lawofattraction பிராக்டிஸ்க்கும் அந்த விஷயம் கிடைச்சதற்கும் நன்றி சொல்லி நீங்க ஒரு ஸ்கிரிப்டிங் மாதிரி இல்ல கிராட்டிடியூடா நீங்க எழுதலாம். ஓகேவா? ஓகே, நம்பர் 6, 2023ல ஏதாவது ஒரு புதுசா ஒரு பிளேஸ்க்கு போயிருப்பீங்க. ஏதாவது ஒரு பிளேஸ், அது வந்து உங்க பக்கத்து வீடா கூட இருக்கலாம், இல்ல வந்து இங்க இருந்து அமெரிக்கா போனதா கூட இருக்கலாம். ஏதோ ஒரு புதுசா, அதாவது இதுக்கு முன்னாடி போனதில்ல, ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த பிளேஸ்க்கு போனேன், ரொம்பவே ஒரு ஹாப்பியா இருந்தா, அது எந்த பிளேஸ் இருந்தாலும் பரவாயில்ல, தான் சொல்ல, பக்கத்து வீடா இருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் போனதே இல்ல, இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷத்துலயே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு நீங்க போயிருப்பீங்க, உங்க மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமான இடமா அது அமைஞ்சிருக்கும். 2023ல அப்படி நீங்க போன பிளேஸ் எது, அங்க போகும்போது நீங்க எவ்வளவு ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றதை எழுதி thank பண்ணலாம். நம்பர் 7, 2023ல உங்க லைஃப்ல புதுசா இன்ட்ரடியூஸ் ஆன பர்சன் யாராவது இருந்திருப்பாங்கல்ல, புதுசா இன்ட்ரடியூஸ் ஆகி அவங்க கிட்ட ஏதாவது நீங்க கத்திருந்திருக்கலாம், இல்ல அவங்க கிட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஓகேவா? சோ உங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருந்திருக்கலாம். 2023ல உங்க லைஃப்ல புதுசா என்டர் ஆன அந்த பர்சனுக்கு thank பண்ணுங்க. அவங்க மூலமா நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, அவங்க கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சது அப்படின்றத எழுதி நீங்க thank பண்ணுங்க. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, 2022ல 2023ல நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு விஷயம் நினைச்சிருப்பீங்கல்ல, ஓகேவா? இதான் என் கோல், இந்த கோல் எல்லாம் நான் அச்சீவ் பண்ண போறேன் 2022ல ஒரு லிஸ்ட் போட்டிருப்பீங்கல்ல, அந்த லிஸ்ட்ல எத்தனை நீங்க அச்சீவ் பண்ணிருக்கீங்க? 2023ல என் லைஃப்ல இதெல்லாம் சேஞ்ச் பண்ண போறேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா? அந்த விஷயத்துல எதெல்லாம் இப்ப நீங்க அச்சீவ் பண்ணிருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத எழுதி அதற்கு நன்றி சொல்லுங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து நான் நிறைய அப்படியே தொடர்ந்து பேசிட்டேன். நீங்க அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அதை கமெண்ட்ல டைப் பண்ணலாம், இல்ல வந்து நோட்ல எழுதலாம். ஸோ இதை நம்ம பண்ணும்போது கொஞ்ச நேரத்துக்கு நம்மளோட ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ் வந்து வெளில வரப்போது ரொம்ப ஹாப்பியா இருக்க போறோம், மைண்ட் செட் ரொம்ப கிளியரா இருக்க போது. ஸோ இதனால உங்க வைப்ரேஷன் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் ஆக போகுது. இதே தாட்ல நீங்க டெய்லி பேசிஸ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஓகேவா? கிராட்டிடியூடோட பவர் வந்து நம்ம எழுதும் போது தான் நமக்கு புரியும், அது நடக்கும் போது நமக்கு புரியும். ஸோ 2023க்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய thank பண்ணதா வச்சுக்கலாம் இந்த வீடியோ மூலமா. சரியா? அப்பதான் 2024 வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமையும். ஸோ உங்க கமெண்ட்டை பார்க்கறதுக்கு நானும் ஆவலா இருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.